கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா அவர் சொன்னபடி எல்லாம் நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு மனுஷன் சொன்னபடி நடக்குமானா நடக்காது. மனுஷன் சொன்னபடி நடப்பான்னா நடக்கவும் மாட்டான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அப்படி அல்ல. அவர் சொன்னபடி எல்லாம் நடக்கும். அவர் சொன்னால் சொன்னது தான். வானமும் பூமியும் ஒளிந்தாலும் அவருடைய வார்த்தை ஒளிந்து போவதே இல்லை. அவர் சொன்னபடி உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாகும். அவர் சொன்னபடி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவர் சொன்னபடியே கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பதை நீங்கள் வாசித்து பாருங்க. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அது நடக்கும். ஒரு முறை இஸ்ரவேல் தேசத்திலே சமாரியாவிலே பஞ்சம், சீரிய இராணுவம் அந்த சமாரிய தேசத்தை முற்றுகை போட்டுட்டு, அப்போ எலிசா என்கிற தீர்க்கதரிசி ராத் ராஜாவை பார்த்து சொல்கிறான், பயப்படாத, நாளைக்கு ஒளிமுக வாசலில் ஒருபடி கோதுமை வார்கோதுமை ஒரு சைக்கிளுக்கு மாவு, ரெண்டு படி வார்கோதுமை ஒரு சைக்கிளுக்கு விற்கப்படும். அப்போ ராஜாவுக்கு கையிலாக கொடுக்கிற, ராஜாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கக்கூடிய அந்த மனிதன் சொல்கிறான், வானத்தின் மதகுகளை திறந்தாலும் இது நடக்குமா? உடனே கர்த்தருடைய வார்த்தை வந்துச்சு, நடக்கும், நீ பாப்ப அனுபவிக்க மாட்ட. ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் இதை கர்த்தர் சொல்லுகிறார். என்ன நடந்துச்சு? அதே போல் நடந்துச்சு. நாளே குஷ்டரோகிகளை பார்த்து சீரியருடைய இராணுவம் எல்லா பண்ட பாத்திரங்களை போட்டுட்டு ஓடிட்டாங்க. கோதுமை மாவு, வார்கோதுமை எல்லாம் இருந்துச்சு. சொன்னபடியே ஒருபடி வார்கோதுமை மாவு ஒரு சைக்கிளுக்கு, ரெண்டு படி வார்கோதுமை ஒரு சைக்கிளுக்கு விற்கப்பட்டுச்சு. வேதம் சொல்றது, ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம், தேவ மனிதனுடைய வார்த்தையின்படியே நடந்தது. ஆனால் அந்த கையிலாக கொடுக்கிறவன் பார்த்தா அனுபவிக்கலை, எல்லாரும் மிதிச்சவனை கொன்னுட்டாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் சொன்னால் சொன்னது தான் அது நடக்கும். சொன்னபடியே கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஒரு சகோதரருடைய சாட்சி சொல்லும் பொழுது சொன்னாங்க, ஏழை குடும்பத்தில் பிறந்தேன், இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், நான் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆண்டவர் சொன்னார். அந்த வார்த்தையை அப்படியே நம்பின, விசுவாசித்த நாள் வந்தது, கர்த்தர் சொன்னபடியே மேன்மைப்படுத்தினார். யோசுவாவின் புத்தகம் மூணாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தில் கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொன்னார், நான் எல்லார் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். சொன்னவர் யோசுவா நாலு பதினாலில் எல்லார் கண்களுக்கு முன்பாக யோசுவாவை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, மனுஷன் சொன்னால் செய்ய மாட்டான், ஆனால் ஆண்டவர் சொன்னால் செய்வார். இன்றைக்கி நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், லூக்கா ஏழு ஏழு மத்தேயு எட்டு, ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, என்னை ஆசீர்வதிப்பேன், என்னை உயர்த்துவேன், என்னை மேன்மைப்படுத்துவேன் சொல்லுங்கள். ஒரே ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னால் நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவர் உங்களை எனக்கு எல்லார் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சொன்னபடியே கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீ சொன்னபடியே இவருடைய வாழ்க்கையில் நடக்கட்டும், சொன்னபடியே மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். சொன்னபடியே எல்லாம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.